இந்த ரெண்டு கண்ணு தெரியாத வயசானவங்க அவங்க பையன்கிட்ட தண்ணி எடுத்துட்டு வாப்பான்னு சொல்லும்போது இந்த பையனும் எடுத்துட்டு வரேமான்னு சொல்லிட்டு அந்த தண்ணி எடுக்கிறதுக்காக குளத்துல போயிட்டு ஒரு மண் பானையை வச்சு தண்ணியை நிறைச்சிக்கிருக்கான். அப்படியே அந்த காட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அயோத்தியோட மன்னனான தசரத மன்னன் வேட்டையாடுறதுக்காக அவரோட படைகள் கூட வராரு. அப்படி வரும்போது தண்ணி சத்தம் கேட்டோன்னே யானை தான் தண்ணி குடிச்சுக்க இருக்குன்னு சொல்லிட்டு அவரோட அம்பை வந்து செலுத்துறாரு. அது பாத்தீங்கன்னா ஒண்ணும் தெரியாத அந்த பையன் மேல பட்டு அந்த பையன் இறந்தே போயிடுறான். இதை பார்த்த தசரத மன்னனும் நான் செய்யக்கூடாத தப்ப பண்ணிட்டேன்னு சொல்லி கண் கலங்குறாரு. அதுக்கப்புறமா அந்த காட்டுக்குள்ள மண்பானையை எடுத்துட்டு வரும்போது அந்த பையனோட அம்மாவும் அப்பாவும் கண்ணு தெரியாம தண்ணியை கொண்டு வந்துட்டியாப்பான்னு சொல்லி கேட்டுக்கிருக்காங்க. இதை கேட்ட அவரும் உடனே அந்த தண்ணியை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுக்கும்போது உடனே அவங்க இவரை தொட்டு பார்த்துட்டு நீ என்னோட பையன் கிடையாது, நீ யாருன்னு சொல்லும்போது தசரதன் சொல்றாரு, நான் தான் அயோத்தியோட மன்னன் தசரத மன்னன், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்ன நீங்க மன்னிக்கணும், உங்க பையன் தண்ணி எடுத்துக்க இருக்கும்போது வேட்டை விலங்குன்னு சொல்லி என்னோட அம்பை செலுத்தும் போது அநியாயமா அவன் இறந்து போயிட்டான்னு. இதை கேட்டோன்னு அந்த அம்மா என் பையனை நீ கொன்னுட்டியா, என்ன பாவம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த கணமே அவங்க உயிரை திறந்துடுறாங்க. இதை பார்த்து அந்த பையனோட அப்பா உனக்கு மன்னிப்பே கிடையாது, என்னோட குடும்பத்தையே அழிச்சிட்ட, என்ன மாதிரியே பையனை விட்டு வாடி நீ இருப்ப, அதோட எங்களுக்கு கண்ணு தெரியாத மாதிரி உனக்கும் கண்ணு தெரியாம போகும்னு சொல்லி ஒரு சாபத்தை வந்து கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா தசரத மன்னன் அவரோட நாட்டுக்கு திரும்ப வந்ததுக்கு அப்புறமா சாமியாரை கூப்பிட்டு நான் ஒரு சாபம் பெற்றுட்டேன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இதை கேட்ட சாமியாரும் கவலைப்படாத தசரத மன்னா, சாபத்திலையும் ஒரு வரம் இருக்குன்னு சொல்றாரு. இதை கேட்ட தசரத மன்னனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப சாமியார் சொல்றாரு, உனக்கு பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லி இவ்வளவு நாள் நீ வருத்தப்பட்டு இருந்த, அந்த சாபத்துல உனக்கு பிள்ளைகள் உருவாக போறாங்க, நீ பிள்ளைகளை பிரிஞ்சு வாடி இருப்பேன்னு உனக்கு சாபம் ஏற்பட்டுச்சு, அதனால புள்ள இல்லாத உனக்கு பிள்ளைகள் பிறப்பாங்கன்னு சொல்லும்போது இதை கேட்ட தசரதனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் அவரோட மூன்று மனைவிகள் கூட புத்திர ஜாகம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஜாகம் வெற்றி அடைஞ்சு ஒரு தேவன் தோன்றி பாயாசத்தை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தசரதனும் அந்த பாயாசத்தை குடிச்சிட்டு அவரோட மூன்று மனைவிகளுக்கும் அதை சாப்பிட கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா நாட்கள் சந்தோஷமா போய்க்கிருக்கு. இப்படியே சில மாதங்கள் கழிச்சு இவரோட மூன்று மனைவிகளுமே கர்ப்பமாகறாங்க. அதுக்கப்புறமா பிரசவ நாளுமே வருது. அதை நினைச்சு தசரதன் ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கும்போது மூன்று பேருமே அழகான குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா மூத்த குழந்தை என்ன ராமர் பிறக்கிறாரு. அந்த குழந்தைய அவர் தூக்கி வச்சு நாட்டு மக்களை காட்டும் போது எல்லாருமே ராமர் பிறந்த அந்த நாளை தீபாவளி மாதிரி கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க.